சுதந்திர தின விழாவை முன்னிட்டு பாஜக இளைஞரணி சார்பில் இருசக்கர வாகன பேரணி கும்மிடிப்பூண்டியில் நடைபெற்றது. பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் 78வது சுதந்திர தின விழாவில் முன்னிட்டு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாஜக இளைஞர் அணி சார்பில் இரு சக்கர வாகன பேரணி பாஜக சார்பில் தேசிய கொடியை ஏந்தியவாறு முக்கிய வீதிகள் வழியாக பேரணியாக சென்றனர். பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி, மாவட்ட தலைவர் செந்தில் குமார், இளைஞர் அணி தலைவர் நரேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு பேரணியை தொடங்கி வைத்தனர். கும்மிடிப்பூண்டி ஜிஎன்டி சாலையில் தொடங்கி ரெட்டம்பேடு வரை இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. ஜெய்ஹிந்த் வந்தே மாதரம் தேசபக்தி கோஷங்களை எழுப்பியவாறு பேரணியாக சென்றனர். இதில் பாஸ்கரன், பாலாஜி, பிஜேபி குமார், பிரேமகுமாரி, ராஜினி, சந்திரசேகர், மாரிமுத்து, சீனிவாசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வழக்கம் போலவே இந்த ஆண்டும் கோலாகலமாக, உற்சாகமாக, சிறப்பாக சுதந்திர தினமானது கொண்டாடப்படுகிறது. நாடு முழுவதும் நம்முடைய மக்கள் வீதிகளிலே கொடிகளை ஏந்தி கொண்டு செல்வது, தங்களுடைய வீடுகளிலே கொடியை ஏற்றுவது என்று மிகுந்த உற்சாகத்தோடு அடிமைத்தளத்திலிருந்து விடுகாலம் பெற்று இன்றைக்கு சுதந்திரமாக நம்முடைய நாட்டை நாம் கட்டமைத்து உலகத்திலேயே மூன்றாவது பெரிய பொருளாதார வளம் மிக்க நாடாக ஆக்குவதற்கான அனைத்து முயற்சிகளையும் நாம் செய்து கொண்டிருக்கிற வேளையில இன்று இந்த திருவள்ளூர் மாவட்டத்திலே கும்மிடிப்பூண்டியிலே நம்முடைய மாவட்ட தலைவர் செந்தில் அவர்களோடும் நம்முடைய அரசு தொடர்பு தலைவர் திரு பாஸ்கர் உள்ளிட்ட பல நிர்வாகிகளோடு இன்றைக்கு நாம் இந்த தேசிய கொடி பேரணியை துவக்குகின்றோம். இந்த நாடு வளம் பெற வேண்டும், முன்னேற வேண்டும், மக்கள் நலமாக இருக்க வேண்டும், கட்டமைப்புகளை சிறந்து விளங்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இது போன்ற விழிப்புணர்வு பேரணிகளை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பானது பொன்னெழுத்துகளால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு தீர்ப்பாக இருந்தது. இந்த சந்தோஷமான உற்சாகமான இந்த கொண்டாட்டத்தை தடுப்பதற்கு தமிழக அரசு எவ்வளவு முயற்சி செய்தும் அவர்களால் நீதிமன்ற உத்தரவை மீற முடியாமல் இன்றைக்கு இந்த நாட்டினுடைய சுதந்திரத்தை கொண்டாடக்கூடிய உற்சாகத்தை மீண்டும் நமக்கு கொடுத்திருக்கிறது. எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு நாம் நம்முடைய நாட்டினை வளம் பெறச் செய்வோம். நன்றி.